மங்கையின் சுகத்தையும் மதித்தரும் தன்மையையும் மயக்குகின்ற இளம் காற்றையும்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
மங்கையின் சுகத்தையும் மதித்தரும் தன்மையையும் மயக்குகின்ற இளம் காற்றையும்.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க. சொல் சொல் சொல்.
புரோட்டா தலையை புச்சி ஆனந்தாங்க. டேய் ஏண்டா நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா? டேய் சிவா.
அதுக்கு என்னப்பா வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
இன்னொருத்தன் பைத்தியக்காரன் அந்த லாட்டரி சீட்டுக்கு பிறந்தவன் இந்த ஆதவ் அர்ஜுனா. டேய் இவன் சொல்றான்
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல இருக்கு.
தூங்குனா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்றான். அதாவது எந்திரிச்சு வாக்கிங் போனா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிறான். தூங்குனா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்றான். அதாவது எந்திரிச்சு வாக்கிங் போனா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிறான்.
உனக்கு என்ன திமிர் இருந்தா
அதையெல்லாம் விட்டுட்டு இவன் சொல்றான் ஒக்கால ஒலி முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின்.
உலங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே.
நலம் நலமறியா
என்ன ஆவா கவான்னுட்டு இப்படி உணர்ச்சியே இல்லாம வறட்சியா படிக்க.
உடையமுழு புதுநிலவே, அன்பே அமுதே அழகே உயிரே இன்பமே இனிய தெண்டலே.
ஏப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு. சரி இப்ப என்னடா வேணும் உனக்கு?
பனியே கனியே பழரச சுவையே மரகத மணியே மாணிக்கச் சுடரே மன்பத விளக்கே.
எல்லாம் எந்திரிச்சு 2000 பேர் கை தட்டானா. அதாவது
சூப்பர்.
இந்த தாடிக்காரனுக்கு இன்னொரு கல்யாணம்
என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டுமுருகன் அவர்களை இப்போ
கேக்குறான். கலைஞர் கால் தூசு காவியாட ஆதவ் அர்ஜுனா.
நம்ம மாதிரி எங்கெல்லாம் இந்த மாதிரி வில்லேஜ்ல போர் அடிக்கும். நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது சொல்லுங்க, நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா சினிமாவுக்கு போயிட்டு வந்துருவோம்.
அதுபோல் அன்றைக்கு தலைவர் கலைஞர் மிசாவை எதிர்த்தார். உனக்கெல்லாம் என்னடா தெரியும்? தலைவர் கலைஞர் போல் ஒரு அறிவாளி யாரும் இருக்க முடியாது.
ஏன் இப்படி பாக்குற?
உனக்கெல்லாம் என்னடா தெரியும்? தலைவர் கலைஞர் போல் ஒரு அறிவாளி யாரும் இருக்க முடியாது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்டவும் முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை அசைக்கவும் முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை அசைக்கவும் முடியாது.
ஆச்சரியமா இருக்குங்கண்ணா.
எனக்கு ஆச்சரியம்னா
உங்களுக்கு கண்ணால உங்களா?
திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்டவும் முடியாது, திராவிட முன்னேற்ற கழகத்தை அசைக்கவும் முடியாது.
என்ன பண்ண சொல்ற? எம்ஜிஆர் இருந்தா இதுக்கெல்லாம் அப்படி ஒரு நிலைமை வருமா? அவர் செத்து போனதுனால தானே இதுக்கெல்லாம் அப்படி அனாதையா உட்கார்ந்து விளக்கு மாறி.
நான் சொல்றேன், நான் இந்த 10 நாளா நான் மக்களை பார்த்துட்டு வரேன், மக்களை சந்திச்சுட்டு வரேன். மக்களுக்கு இருக்க இந்த எழுச்சி, இந்த ஆரவாரத்தை, இந்த உணர்வு எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா 234 ஜெயிக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்கு.
நேரா சட்டமன்றத்தில் நிப்பாராம், இவர் முதலமைச்சரா நிக்கணுமா, நாங்க குச்சி வச்சு வந்து நம்ம வந்து தூப்பிட்டு போகணுமாடா அம்மால. ஏண்டா ஓடுகாலி பையன், நேற்று ஒரு கட்சி இன்னைக்கு ஒரு கட்சி மாத்தி லாட்டரி சீட்டுக்கார பொம்பளை வந்து நீ வந்து கடத்திட்டு வந்துவிட்டு.
அண்ணே, உங்களை தேடி ஒருத்தர் வந்திருக்காரு.
அட பீத்தர பயலே, இவனுக்காகத்தானடா ஒளிஞ்ச.
ஏண்டா ஓடுகாலி பையன், நேற்று ஒரு கட்சி இன்னைக்கு ஒரு கட்சி மாத்தி லாட்டரி சீட்டுக்கார பொம்பளை வந்து நீ வந்து கடத்திட்டு வந்துவிட்டு.
இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற மேடையிலேயே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலே எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கென்று கூறிக்கொண்டு
தலைவர் தளபதியினுடைய பிறந்த நாள், அவரை பற்றி சொல்ல வேண்டும். அவரை போல் ஒரு தியாகி உலக வரலாற்றில் யாரும் கிடையாது.
எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள்ப்பா, நான் போய் கொண்டாடணும்ப்பா.
இன்னைக்கு பிறந்த நாள் வேறயா? வாங்க கொண்டாடிடுவோம்.
ஐயோ, நீ எப்படி கொண்டாடுவீங்க?
கலைஞர் சொன்னார், என் மகன் அதாவது நாடகத்திற்கு நடிக்க சென்றிருக்கிறார், 2 நாட்கள் ஆகும், வந்தவுடன் நான் போன் செய்கிறேன் என்று சொன்ன ஒரு தலைவன் கலைஞர்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
கலைஞர் சொன்னார், என் மகன் அதாவது நாடகத்திற்கு நடிக்க சென்றிருக்கிறார், 2 நாட்கள் ஆகும், வந்தவுடன் நான் போன் செய்கிறேன் என்று சொன்ன ஒரு தலைவன் கலைஞர்.
அதுலயும் மத்தவங்களை கூட அட்மாஸ்பியர்ல நிக்க வைக்கலாம். ஆனா இவன் இருக்கானே, இவனை ஒரு பிரேம்ல ஓரமா கூட நிக்க வைக்காத.
கலைஞர் சொன்னார், என் மகன் அதாவது நாடகத்திற்கு நடிக்க சென்றிருக்கிறார், 2 நாட்கள் ஆகும், வந்தவுடன் நான் போன் செய்கிறேன் என்று சொன்ன ஒரு தலைவன் கலைஞர்.
Cut it, one more.
அப்படின்னா
நல்லா வரலனா ஒன் மோர் கேப்பமியா செய்யா.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டே, இந்த கிளம்பி.
கலைஞர் சொன்னார், என் மகன் அதாவது நாடகத்திற்கு நடிக்க சென்றிருக்கிறார், 2 நாட்கள் ஆகும்.
என்னடா சொல்றான்?
ஆசை வேணா இருக்கலாம், அதுக்கு முகலட்சம்
வந்தவன் கூட சேர்ந்து ஜால்ரா அடிக்கிறியா? ஜால்ரா ராஸ்கல்.
அவருடைய தியாகம் எல்லாம் என்ன தெரியுமா? அதாவது
இன்னைக்கு நாம பார்க்க போறது மிசா கைதியாக ஸ்டாலின் கைது செய்யப்பட்டாரா இல்லையா?
ஆத்தி பொறுப்பை இவன்ட்ட ஒப்படைக்கிறாங்களே, இவன் பொறுப்பை காட்டுன்னு இருக்கிற பருப்பை பூரா எடுத்துருவான் ஐயா.
23 வயதில் இளைய பருவத்தில் ஓராண்டு காலம் சிறை சென்றவர் குறிஞ்சிமலர் நாயகன் மாண்புமிகு தளபதி மு.க. ஸ்டாலின்.
ஸ்டாலின் அவர்கள் மிசா கைதி கிடையாது, அவர் மிசா கைதியா ப்ரொமோட் பண்ண பார்க்கிறாரு கருணாநிதி அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பல வருஷமா இருக்கு.
கேவலமான பில்டப் தேவையா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
23 வயதில் இளைய பருவத்தில் ஓராண்டு காலம் சிறை சென்றவர் குறிஞ்சிமலர் நாயகன் மாண்புமிகு தளபதி மு.க. ஸ்டாலின்.
மிக முக்கியமானது, ஸ்டாலின் என்ன காரணத்தால கைதானார், அது மிஸ்ஸா கைதியா இல்லையா, அதை முதல் சொல்லுங்க நேரடியா அப்படின்னு நீங்க கேட்கக்கூடிய கேள்வி புரியுது.
அது கிடக்கட்டும், இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியறான்.
இவருக்கெல்லாம் சீட் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல.
மிசாவில் சிறைக்கு சென்ற மு.க. ஸ்டாலின் என்று பொய்க்கதை புனையப்பட்டு இன்றோடு 43 ஆண்டுகள் உருண்டோடிவிட்டன.
23 வயதில் இளைய பருவத்தில் ஓராண்டு காலம் சிறை சென்றவர் குறிஞ்சிமலர் நாயகன் மாண்புமிகு தளபதி மு.க. ஸ்டாலின்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்?
நான் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில் நான் ஜப்பான் நாட்டிற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் என்னை அனுப்பி வைத்தார்கள்.
அமெரிக்காவுக்கு போய்கிட்டு இருக்க வாஸ்கோட காமாவை பார்க்கிற நேரில் எப்படி இருக்கீங்க அப்படின்னு, நல்லா இருக்க, இட்லி சாப்பிட்டீங்களா அப்படின்ட்டாரு.
நான் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில் நான் ஜப்பான் நாட்டிற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் என்னை அனுப்பி வைத்தார்கள்.
உக்கால ஓலிங்களா?
நான் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில் நான் ஜப்பான் நாட்டிற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் என்னை அனுப்பி வைத்தார்கள்.
ஐயோ ஐயோ, அது பரவாயில்ல.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.
பாலிருக்கி பழமிருக்கி
சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி.
என்னத்தடா நான் அட்ஜஸ்ட் பண்றது? அவன் பாட்டுக்கு பால் இருக்கி பழம் இருக்குன்னு கூவி கூவி வித்துட்டு இருக்கான்.
எல்லா ரவுடியும் டிஎம்கே இருந்தா அன்னைக்கு ஊருக்குள்ள இருக்கிற எல்லா ரவுடியையும் வலை போட்டு பிடிக்கலாம்னா டிஎம்கே ஆபீஸ் போனா வலை போட்டு பிடிச்சிட்டு வந்துடலான்னு அன்னைக்கு எமர்ஜென்சி பீரியட் நினைச்சாங்க.
ஏய், எல்லாரும் இங்க தான் இருக்கடா, வாங்க வந்து கழுத்து விட்டு போங்க வாங்க. டேய், நீ யாரா கோமாளி, இங்க வந்து யாரா போனாங்க
சார். ஏய், திமுக இதுதான்டா வரலாறு. பைத்தியக்கார பயில உள்ள அக்கால ஹோலிகளை.
பெட்டி கடையில கடன் சொன்னது, பீடியை கிள்ளி குடிச்சது, சந்த கடையில கருப்பட்டி திருடி கொண்டது, இந்த மொத்த கோபம் அங்கதான் கிடக்குது.
ரஜினி சொன்ன மாதிரி பேர சொன்னா சும்மா அதிருது இல்ல.
இந்த அருவாளுக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேப்பர் பிடிச்சிக்கிட்டியா?
முதல்ல கலவரத்தை நடத்தணும், முதல்ல கலவரத்தை நடத்தணும், முதல்ல கலவரத்தை நடத்தணும்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
லலலா, லா லா லலலா, லா லா லலலா.
லாலே லாலே லாலா லாலே லாலே லாலா
லாலி லாலி சுபலாலி லாலி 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 அபிராமி லாலி லல்லலா லா லா லலலா லா லா லல்லலா.
டேய், அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
இன்றைக்கு எப்படி ஒரு வீரமுள்ள மாண்புமிகு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் மோடியை எதிர்க்கிறாரோ?
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு?
அது அவனுங்க வீதி.
யாரு?
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே.
மோதிர கீழே குத்தவா?
அண்ணே ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துண்ணே.
அப்படியா? போடா.